கொடிய காரியம் செய்தையை எனக்கு கொடுத்த தண்டனை தப்பாமல் உனக்கு,
சுவாமி,
கொடுத்த தண்டனை தப்பாமல் உனக்கு என்ன மம்மாதையா?
சுவாமி, சுவாமி, ஏன் இந்த நிலைமை? எனக்கு இந்த கொடுமை? ஆ, ஓ, ஆ, ஆ, ஆ. ஏன் இந்த நிலைமை? எனக்கு இந்த கொடுமை? காலம் செய்த கோலம் விதி செய்த லீலம் எனக்கு உன்னை தடையா சமயம் மறந்ததையா சுவாமி.
ஏய்! ஏய்!
இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து வழியில் மாட்டிக்கொண்டு நான் ஐயா.
வேணாம்.
இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து வழியில் மாட்டிக்கொண்டு நான் ஐயா. வலையில் விழுந்த உன்னை மீட்க ஓடி வந்து வழியில் மாட்டிக்கொண்டு நான் ஐயா. வலையில் விழுந்த உன்னை வழியில் ஓடி வந்து வலையில் மீட்க வந்த நான் ஐயா.
பாருடா.
இதுவரை நான் கண்ட கனவுகள் எல்லாம் பொய்யா. நான் கண்ட சொந்தம் இதுவே உனக்கு தனி ஐயா. சுவாமி,
ஏய்!
அறியாதவன் சிறியவன் தெரியாமல் பறித்து சாப்பிட்டு விட்டு.
ஆனவன்டா, அறியாதவனா நீ?
ஆமா, உண்மை
ஒரு நாட்டின் இளவரசன், கானகம் வந்தவன், என்னுடைய சீடன். என்னடா இது? ஒரே ஒரு மாமரத்தில் ஒரு மாங்கனி தான் இருக்கிறது, அதுவும் பொன்னிறமாக இருக்கிறது என்று என்னுடைய சீடன் தடுத்துரைத்த போதிலும் விடாப்பிடியாக இளவரசன் என்ற ஆணவத்தால் மாங்கனியை பறித்து புசித்து விட்டாய்.
சுவாமி. காலத்தில் இருக்க வேண்டிய கனிதானே அது, யாருக்கு வேணாலும் சொந்தம் தானே சுவாமி.
கானகத்தில் சாதாரண மானிடராக இருந்தால் நீ அதை பற்றி யோசிக்க வேண்டாம்.
உனக்கு மட்டும் சொந்தம் என்று சொன்னால் எப்படி?
ஒரு நாட்டு இளவரசன், ஒரே ஒரு மாங்கனி இருக்கிறது, பொன்னிறமாக இருக்கிறது, இதை பறித்து புசித்தால் யார் தண்டனைக்கு ஆளாகுவோமோ என்று சிந்தித்திருக்க வேண்டும்.
தெரியாமல் போய்விட்டது சுவாமி.
உன் ஆணவத்தை அடக்குகிறேன்.
வேண்டாம்
உன் ஆணவத்தை அடக்கி இப்பொழுது கொடிய சாபத்தை கொடுக்க போகிறேன்.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு சாபம் கொடுக்க வேண்டாம் சுவாமி.
உன் அழகெல்லாம் குறைந்து 4448 வியாதிகளிலே தலை சிறந்த வியாதி.
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
நீ அருவியாக போக வேண்டும்.
சுவாமி.
மீண்டும் ஏன் வருகிறாய்? மீண்டும் ஏன் வருகிறாய்?
குற்றம் என்ன செய்தேன் நான்? கொற்றவரே ஐயா, கொற்றவரே ஐயா, என்ன தவறு செய்தேன் நான்? ஏங்கி வாடலானேன் நான்? பாவம் என்ன செய்தேன் நான்? பழியும் ஏற்கலானேன் நான்?
என்ன தவறு செய்தேன் நான்? ஏங்கி வாடலானே நான்.
தவறு செய்யல.
பாவம் என்ன செய்தேன் நான்? பழி வாங்கலானே நான். என்ன தவறு செய்தேன் நான்?
ஆலயம் இருப்பது எதற்காக? அது ஆண்டவன் இருப்பது எதற்காக?
போய் ஆண்டவன் கேள்.
ஆலயம் இருப்பது எதற்காக? ஆண்டவன் இருப்பது எதற்காக?
ஆலயம் இருப்பது எதற்காக? அது ஆண்டவன் இருப்பது எதற்காக? ஆறுதல் அடைவது எதற்காக? மனம் ஆறுதல் அடைவது நமக்காக.
என்ன தவறு செய்தேன் நான்? ஏங்கி வாடலானே நான். பாவம் என்ன செய்தேன் நான்? பழியும் வாங்கலானே நான். என்ன தவறு செய்தேன் நான்?
இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டாகும்.
இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டாகும்.
இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டாகும். உறவும் பிரிவும் இரண்டால் நம் உள்ளம் ஒன்று போதாது.
என்ன தவறு செய்தேன் நான்? ஏங்கி வாடலானே நான். பாவம் என்ன செய்தேன் நான்? பழியும் வாங்கலானே நான். என்ன தவறு செய்தேன் நான்?
சுவாமி, நான் என்ன தவறு செய்து விட்டேன்? எனக்கு இப்படிப்பட்ட சாபத்தை விடுத்து விட்டீர்களே சுவாமி.
நீ தவறு செய்தது உனக்கே புரியவில்லையா?
புரியவில்லை
பைத்தியம் போல பிதற்றுகிறாயே.
சுவாமி.
தவறு செய்ததில்தானே இந்த தண்டனை உனக்கு கொடுத்திருக்கிறேன்.
என்ன அப்படி தவறு செய்து விட்டேன்?
டேய், எனக்கென படைக்கப்பட்ட மாங்கனியை பறித்து புசித்தது பெரும் தவறடா.
பசி கொடுமையால் பொறித்து சாப்பிட்டு விட்டேன். அதற்காக இப்படிப்பட்ட தவறையா?
இன்னும் நானும் அடங்கவில்லை. அதனால் இப்படியே நீ வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து பிழைத்து போ.
ஐயோ ஐயோ சுவாமி சுவாமி, உன் காலை பிடித்து மன்றாடுகிறேன். சாபத்தை கொடுத்தது கொடுத்து விட்டீர்கள். கொடுத்த சாபத்திற்கு விமோச்சனமாக சொல்லுங்கள் சுவாமி.
பாதத்தில் பணிந்ததால் மனமிறங்கி உனக்கு சாப விமோச்சனத்தை சொல்லுகிறேன்.
சொல்லுங்கள் சுவாமி.
அருவியாக இருக்கிற நீ அழகனாக வேண்டுமென்றால் முதலில் ஒரு திருமணத்தை செய்ய வேண்டும்.
ஆமாம் சுவாமி. நானா திருமணமா?
ஆமா ஆமா.
அழகாக இருக்க ஆடவனுக்கு பெண் கொடுக்க மறுக்கிறார்கள். நீ கொடுத்த சாபத்தால் நான் அருவியாக இருக்கிறேன். எனக்கு யார் சாமி பெண் கொடுக்க போகிறார்கள்?
அருவியாக இருக்கிற நீ வேண்டுமென்றால் நீ ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டுமடா.
சுவாமி, அழகாக இருக்க ஆடவனுக்கே பெண் கொடுக்க மறுக்கிறார்கள். எனக்கு யார் சாமி பெண் கொடுக்க போகிறார்கள்?
ஒரு நாட்டின் இளவரசன் நீ.
ஆமாம்.
உன் நாட்டிலே தங்கமும் வைரமும் வைடூரியமும் குவிந்து கிடக்கிறது. எத்தனையோ நாட்டை வறுமை கோட்டிலே கீழே இருக்கக்கூடிய பெண்கள் நாட்டை பேர் பாதி தருகிறேன், 10,000 பொன்னை பரிசாக தருகிறேன் என்று பறைசாற்றி பார். வறுமை கோட்டில் கீழே இருக்கக்கூடிய பெண்கள் உன்னுடைய நாட்டிற்காகவும் பணத்திற்காகவும் ஆசைப்பட்டு அவள் கற்புக்கரசியாக இருப்பாள், மாதர்குல மணிவிளக்காக இருப்பாள், பெண் குலத்தின் பொன் விளக்காக இருப்பாள். உன்னை மணந்து கொள்ள முன் வருவாள். அவளை மணந்து கொண்டு எங்கெங்கு அம்மன் ஆலயம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று நீ அம்மனை வழிபட்டால், அம்மன் உனக்கு காட்சி கொடுத்தால் அருவியாக இருக்கிற நீ அழகனாக மாறுவாய்.
வேறு வழியே இல்லையா சுவாமி?
வேற வழியே இல்லை, போ.
ஐயா சாமி அம்மா, ஐயா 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 அம்மா அம்மா, 10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கே முன்னாலே ஆகாச சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. அம்மா எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலசோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கே முன்னாலே ஆகாச சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. ஆக்காட்டி வெள்ளம் போடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து
ஆள்காட்டி
அம்மா. ஆள்காட்டி வெள்ளம் போடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூட நெல்லு சோறு கொடுத்து கலவைக்கு அளவு நட்டு கால் சட்டை தட்டி கொடுத்து ஈரோடு சேர்த்தி கொஞ்சம் காணாத அங்காவே பதறி நின்று காய்ச்சல் வந்து நான் பாடுத்த கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்ச உன்னை போல வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னாலே திருந்தேன் சும்மா.
உன்னை போல வார்த்தை
அடிமரம் வாக்கப்பட்டு கோபுரமான அவசர கொடுமைகள் தாங்கி புட்டு குடிகார அப்பனுக்கு அடிமரம் வாக்கப்பட்டு கோபுரமான அவசர கொடுமைகள் தாங்கி புட்டு 5 வட்டி 10 வட்டி அங்க எங்க கடன் பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்டு பட்ட துன்பம் போதே முன்ன பாதியில உசுர விட்டேன். பட்டு தொட்டு கட்டில உனக்கு பச்சை மூடி வச்ச விட்ட ஆறாரோ சொன்ன வாயி அரிசி போல வச்சு புட்ட பறிக்குளத்தில் சுமந்த என்ன குடமுடைக்க வச்சு புட்ட பாலூட்டி என்னை வளர்த்த அம்மா உனக்கு பாலூட்ட வந்திருக்க பாருங்க சும்மா.
பாலூட்டி என்ன வளர்த்த பாலூட்ட வந்திருக்கேன். ஆராரிராரோ, ஆராரிராரோ.
ஆமா. ஐயா, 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 ஐயா. நாட்டிலே இருந்து வரும்போது அழகாக வந்தேன். குடிமக்களின் குறை தீர்க்க கானகத்திற்கு சென்றேன். பசி கொடுமையால் ஒரே ஒரு மாங்கனியை பறித்து சாப்பிட்டதால் எனக்கு இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டார். என்னை பெற்ற தாய் பார்த்தால் அவள் உள்ளம் எவ்வளவு வேதனைப்படுமோ. அம்மா, என்ன பெத்த அம்மாவே, ஏன் ஆசை அம்மாவே, செல்லம் மக வந்திருக்க கண்மூழிச்சு பாரம்மா. செல்லம் மக வந்திருக்க கண்மூழிச்சு பாரம்மா. நெஞ்சு படபடக்கு நித்தம் துடி துடிக்க, நெஞ்சு படபடக்கு நித்தம் துடி துடிக்க, செல்லம் மக வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. செல்லம் மக வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிடுச்சோ, பார்த்து பல நாளாச்சோ, ஏக்கத்துல சாஞ்சிட்டியோ, என்னென்னமோ நினைச்சு பயந்தே போனேம்மா. கடைசிய பிறந்தவன்னு குட்டின்னு கூப்பிட்டியே, குட்டி பையன் வந்து இருக்க பேசாம கிடக்கிறியே. என்ன நீயும் ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்டேன். பட்ட கடன் தீர்ந்ததென்ன இப்படி படுத்துக்கிட்டேன். என்ன பெத்த அம்மாவே, ஏன் ஆசை அம்மாவே, செல்லம் மக வந்து இருக்க கண்மூடிச்சி பாரம்மா.